பரிகாரங்கள் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு லாஜிக் இருக்கு. அந்த பரிகாரம் அப்படி செஞ்சா என்ன நடக்கும்ன்ற லாஜிக் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா லைஃப்ல வந்து சொல்யூஷன் வராது. ரெண்டாவது சொல்யூஷனுக்கு வந்து லிங்க் வராது. அந்த சால்வ் பண்ற மக்களோ சால்வ் பண்ற இடமோ அந்த சால்வ் பண்ற சொல்யூஷனோ லிங்கோ வராது. அதுதான் மெயின் ப்ராப்ளம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து சரியா படிக்க மாட்டேங்கிறான். அவனை எந்த கோர்ஸ்ல போடுறது? போட்ட கோர்ஸ்ல படிக்க மாட்டேங்கிறான், அஞ்சாறு வாட்டி ஃபெயில் ஆகிட்டே இருக்கான். என்ன பண்ணுவீங்க? So what is the solution? அந்த அவனுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும், எந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் அவனை கூட்டிட்டு போகலாம், அதுதான் வந்து லிங்க்கு. ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்றாரு, நிறையா கடன் ஆயிடுச்சு, அவருக்கு தெரியும் சொல்யூஷன் தெரியும், கடன் அடைச்சா அவர் ப்ராப்ளம் சரியா போயிடும். ஆனா அவர் என்ன பிஸ்னஸ் பண்ணா கடன் அடைப்பாரு, அதுதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம். அதனால இந்த சொல்யூஷன் லிங்க் வந்தாதான் பரிகாரம் வேலை செஞ்சதுன்னு அர்த்தம். இதை புரியாம பாஸ் பாஸ வந்து பாரு, விநாயகருக்கு வந்து மூணு மூஞ்சில இப்படி போடு, அதாவது விஸ்வாமித்திரர் கூடாங்குளத்துல இருந்தாரு அதனால எட்டு வாட்டி இந்த பக்கம் சுத்து அந்த பக்கம் சுத்துன்றதெல்லாம் அப்சல்யூட் நான்சென்ஸ். பரிகாரத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாம வளர்றதுன்றது வந்து astrology யில ஒரு கூட்டமாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பரிகாரம், சினிமா பாட்டு கேட்டா பரிகாரம், அதாவது ஏதாவது ஒரு கவிதையை கேட்டா பரிகாரம், அதெல்லாம் பரிகாரமா வேலை செய்யாது. பரிகாரங்கள்ன்றது எனர்ஜி பாடிய இம்பாக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் பரிகாரம். அதனால பராசுரருக்கு வந்து தெரியாதா, விஸ்வாமி வராக மிகிரருக்கு தெரியாதா, நாரதருக்கு தெரியாதா? அந்த காலத்துல கூட தான் கவிதை இருந்தது, நாடகம் இருந்தது, நாட்டியம் இருந்தது. அதெல்லாம் வந்து பரிகாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால எந்த பரிகாரங்கள் எனர்ஜி பாடியை வந்து கிளென்ஸ் பண்ணுதோ, ஏழு சக்கரங்களை கிளென்ஸ் பண்ணுதோ, அதுதான் பரிகாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால வாய்க்கு வந்த மாதிரி பேசுறதுன்றது அஸ்ட்ராலஜரை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். ஏற்கனவே அஸ்ட்ராலஜர்னா கேவலமா நடத்துறாங்க தமிழ்நாட்டுல, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி முட்டாள்தனமா எதுவுமே புரியாம குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்சா மாதிரி டிவி சேனல் கிடைச்சிடுச்சு, மைக்கு கிடைச்சிடுச்சுன்னு வாய்க்கு வந்த மாதிரி பரிகாரங்களை சொல்லாதீர்கள். அதெல்லாம் வேலையை என்னைக்குமே செய்யாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இவன் ஒரு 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 பையன் இருக்கான். அவன் வந்து தினேஷ்ன்னு பேரு. அவன் வந்து சேலத்துல இருக்கான். அவன் என்ன சொன்னான், மகரத்துல வந்து குரு நீச்சமாக இருந்தால் யாராவது வெட்டியானுக்கு வந்து நீ வந்து வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு ஒரு அஞ்சு ரூபா தானம் கொடுத்தா உனக்கு அந்த குரு தோஷம் போயிடுன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வெட்டியானை எப்படி கண்டுபிடிப்பீங்க? வெட்டியாங்கிட்ட போய் ஏதாவது கொடுத்தா அவன் வாங்கிப்பானா? அவனே லேக்ஸ் கணக்கா வாங்கிக்கிற ஆளு, அவன் போய் எப்படி வாங்கிப்பான்? இந்த மாதிரி தேவையில்லாமல் உளறுவது அப்படின்னு வந்து வச்சுக்காதீங்க. பரிகாரங்கள் வந்து கிளாசிக் பரிகாரம். கிளாசிக் பரிகாரம்னா பூஜை, ஹோமம், பாராயணம், ஜபம், அதுதான் வந்து கிளாசிக் பரிகாரம். அந்த கிளாசிக் பரிகாரங்களை பண்ண முடியாத இருக்கிறவங்களுக்கு கோவில்ல போய் பண்ணிக்கிறது. ஆனா இந்த காலத்துல இருக்கிற கோவில்ல அஷ்டோத்திரம் வந்து சொல்றது இல்லை, சங்கல்பம் வந்து எடுக்கிறது இல்லை, அவங்க பூஜையே பண்றது இல்லை. சும்மா தீபார்த்தனைன்னு தீபத்தை காட்டுறது தான் அவங்க வழக்கமா வச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருந்தாரு, அவர் எனக்கு astrology ரொம்ப நாளா தெரியும். நான் சொன்னேன், சரஸ்வதிக்கு பூஜை பண்ணுங்க சார், அப்பதான் அந்த பையனுக்கு இம்பாக்ட் இருக்கும்னு சொன்னேன். உடனே அவர் தஞ்சாவூர்காரர், நான் கூத்தானூர் சரஸ்வதி வந்து போறேன், அங்க போயிட்டு அம்பாளுக்கு நான் புடவை சாத்தினேன்னா எல்லா ப்ராப்ளமும் சரியா போயிடும்னார். இல்ல, அது நடக்கல. அவர் அங்க கூத்தனூர் நான் போகும்போது தான் எனக்கு அங்க என்ன ப்ராப்ளம்னு புரிஞ்சது. அவங்க சங்கல்பம் எடுத்து ஃபுல்லா பூஜை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே அஷ்டோத்திரம் தெரியாது, நிறைய பேருக்கு சங்கல்பமும் தெரியாது. அதனால அந்த காலத்துல கோவில்லாம் வந்து பிரசித்தி பெற்றதாக இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு ராகு ஸ்தலத்துக்கு போறீங்க. ராகு ஸ்தலத்துல நீங்க வந்து உங்களை வந்து பூஜை பண்ணுவாங்களா? அவங்க கண்டிப்பா பத்து நாமாவளி மட்டும் ஏதாவது சொல்லிட்டு விடுவாங்க. அதுவும் ஆயிரம் ரூபா பக்கத்துல போட வேண்டியது இருக்கும். அதனால பரிகாரங்கள் வந்து கோவில்ல செய்வது வந்து இம்பாக்ட் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் அதை பரிபூர்ணமாக ஒழுங்காக செய்வது இல்லை. அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி. அதை தவிர்த்து பரிகாரங்கள் வந்து என்ன வேணா பரிகாரம், எதை வேணா பரிகாரம், கிளாசிக்காக இருக்கக்கூடிய பரிகாரங்கள் தான் எனர்ஜி லாக்க அன்ஃபோல்டு பண்ணும். அவுரா சக்ரால அன்ஃபோல்டு பண்ணும்போது தான் அதோட இம்பாக்ட் இருக்கும். அவுரானா நம்மளை சுத்தி ஒரு எனர்ஜி பாடி இருக்கு, நம்மளை சுத்தி ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்கு. அதை தான் பிராணிக் ஹீலிங்ல சொல்லித்தராங்க, ரேக்கில சொல்லித்தராங்க. ஆனால இவங்க பேசுறது இப்போ உதாரணத்துக்கு காளஹஸ்தி போனீங்கன்னா நாகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், பால்ல அபிஷேகம் பண்ணணும். ஆனா காளஹஸ்தியில எங்க பூவே கிடையாது. சங்கல்பமே ஒழுங்கா உங்களால சொல்ல தெரியாது. நீங்க உங்க புரியத்துக்குள்ள அவன் பாட்டுக்கு சங்கல்பம் பண்ணிட்டே போயிடுவான். குரூப்பா என்மாசா பண்றது. இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்தால் வேலைகள் நடக்காது. அதனாலதான் நாங்க வந்து பரிகார மையம் வந்து வச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர் ஐபிசி பக்தியில வந்து வராரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒருத்தருக்கு இருந்தது, அவருக்கு நான் விபத்து தாரை, அந்த தாரையை பார்த்து நான் கோவில்ல சொன்னேன், உடனே அவருக்கு வந்து சரியா போயிடுத்து அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தார். அவர் நடந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அவருக்கு ராகு தசை, ராகு தசை பிகினிங்ல அவர் கீழே போயிடுவாருன்னு எல்லாரும் வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லக்கோ போக மாட்டீங்க, இடத்த வந்து கரெக்டான நேரத்துல இனாகிரேட் பண்ணுங்க, ஆபீஸை கரெக்டான நேரத்துல இனாகிரேட் பண்ணுங்க, ரீமேரேஜ் பண்ணுங்க, மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்க, நல்லா வருவீங்க அப்படின்னு. அதுல இருந்து அவர் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கோடி வந்து பணம் பணம் எடுத்து எல்லா பைசாவையும் திருப்பி கொடுத்து அவர் வந்து மேசிவ் சக்சஸ் ஆனார். அதனால பரிகாரங்கள் செய்யும் போது இடம் மாறும், கண்டிப்பாக இடம் மாறும். பரிகாரம் வந்து செய்யும் போது இடங்கள் மாறும், ஆப்ஜெக்ட்ஸ் மாறும், பீப்புள் மாறும். இத வந்து தெரியாம முட்டாள்தனமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். வந்து நம்மளுக்கு தெரியாத விஷயத்த பேசக்கூடாது. அதனால பரிகாரங்கள் செய்யும் போது இம்பாக்ட் இருக்கும். அதே இப்ப உதாரணத்துக்கு நீங்க இதை ஸ்டாண்டர்டா எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கல்யாணம் நடக்கல, எனக்கு முப்பது வயசாயிடுச்சு, அந்த ஆளை கேளுங்க, ஒரே வீட்டுல ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கியா, அது வந்து ரீ இனாகிரேஷன் இல்ல ரீ முகூர்த்த பூஜை போடாம இருக்கியான்னு கேளுங்க. ஆமா அப்படின்வாங்க. பழைய சாமான் பழைய துணியெல்லாம் வச்சுட்டு இருக்கியா? ஆமா. அதனால பரிகாரங்கள் செய்யும் பொழுது இடங்கள் மாறும், ஆப்ஜெக்ட்ஸ் மாறும், பீப்புள் மாறும். அப்படி மாறக்கூடிய விஷயங்கள் தான் பரிகாரம். ஏதாவது வாய்க்கு வந்த மாதிரி கடகத்துல வந்து இது இருந்தா உடனே கடற்கரை கோவில் போனா அது நடக்கும். அது வந்து ரிப்பிட்டேஷன்ல தான் நடக்கும். பரிகாரம்ன்றது ஜிம்முக்கு போற மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும், தொடர்ந்து பண்ணிக்கொண்டே வர வேண்டும். அப்பதான் அதோட இம்பாக்ட் வந்து இருக்கும். உங்களால டெய்லி கோவிலுக்கு போக முடியுமா? டெய்லி கோவில்ல போய் விளக்கேத்த முடியுமா? டெய்லி கோவில்ல ஒழுங்கா சங்கல்பம் எடுத்து அர்ச்சனை வந்து பண்ற எவ்வளவு அர்ச்சகர்கள் வந்து இருக்காங்க. அது வந்து it is not possible. அதனால பரிகாரங்கள் வந்து ஒரு நூத்தி இருபது நாள் நூத்தி ஐம்பது நாள் செஞ்சாதான் வந்து இம்பாக்ட் இருக்கும். எளிய பரிகாரங்கள், செலவில்லா பரிகாரங்கள். கர்மானாலே செலவு தான். எங்கோ வந்து தப்பா பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து கூப்பிட்டாரு கோயம்புத்தூர் சைட்ல இருந்து. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு சுக்கிரன் பாதிச்சதுனால டெய்லி தண்ணியில வந்து எனக்கு வந்து ஏலக்காய் போட்டு பன்னீர்ல தண்ணியை வைக்க சொன்னாங்க சார், ஈஸ்டர்ன் டைரக்ஷன்ல வச்சா சரியா போயிடும்னாங்க. நான் சொன்னேன் வச்சா சரியா போயிருக்காது அப்படின்னா, ஆமா சார் எனக்கு வச்சா சரியா போகவே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க அந்த வீட்டை காலி பண்ணாதான் நீங்க வந்து சக்சஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படின்ட்டு. அதனால பரிகாரங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு பேசுங்கள். ஜோதிடராக இருந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. பரிகாரம் செஞ்சீங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் இம்பாக்ட் காட்டும். ஜென்ம நட்சத்திரத்துல இம்மீடியட் இம்பாக்ட் காட்டும். என்னை வந்து ஒருத்தர் வந்து கேட்டாரு, சார் நான் வந்து திருப்பதி வந்து போறது வந்து தப்பா அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன் திருப்பதி போறது தப்பு இல்லை, நெகட்டிவ் டைரக்ஷன்ல டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம். உங்க வீட்ல இருந்து நார்த் வெஸ்ட் இருக்கு, இந்த தசாபுக்திக்கு நார்த் வெஸ்ட் நெகட்டிவ் டைரக்ஷன், அதனால அதுல டிராவல் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அதனாலதான் அது பேர் திசை அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்து வந்திருந்தாரு. அவர் வந்து நான் என்ன டைரக்ஷன்ல ஆஃபீஸுக்கு டிராவல் பண்றீங்கன்னு கேட்டேன். நான் அவர் சொன்னார் ஈஸ்டர்ன் டைரக்ஷன்ல டிராவல் பண்றேன், உங்களுக்கு ஈஸ்ட் வந்து வீக்காக இருக்கும், அதனால வெஸ்டர்ன் டைரக்ஷன்ல டிராவல் பண்ணுங்க அப்படின்னு. ஆமா சார் நான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தபோது வெஸ்டர்ன் டைரக்ஷன்ல தான் டிராவல் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு. நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிங்கன்னு அவர் ஐபிஎம்ன்ற ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணாரு. இமீடியட்டா அவருக்கு வந்து லிங்க் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால டைரக்ஷன் அப்படின்றது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் திங். அந்த டைரக்ஷனை பொறுத்து தான் நம்மளுடைய டிராவல், எந்த டைரக்ஷன் எந்த கோவிலுக்கு போறது அப்படின்றது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஆனால் அதை வந்து புரியாமல் கண்ணா பின்னான்னு அந்த கோவிலுக்கு போகாத, இந்த கோவிலுக்கு போ, விபத்து தாரையெல்லாம் வேலையே செய்யாது. காரணம் தசாபுக்திக்கு ஏத்த மாதிரி ஒரு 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 பிளானட்டும் ஒரு ஒரு நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நீங்க வந்து தாராபலம் போட வேண்டியது இருக்கும். அந்த தசாபுக்திக்கு ஏத்த மாதிரி தாராபலம் போட வேண்டியது இருக்கும். அதுதான் இதோட பிரச்சனை. நிறைய அஸ்ட்ராலஜர் வந்து நெகட்டிவா ப்ரெடிக்ஷன் கொடுக்க தெரியும், ஓடி போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க, உருப்பிட மாட்டீங்கன்னு தெரியும். காரணம் என்னவென்றால் பரிகாரங்கள் வந்து தெரியாது. பரிகாரத்துக்கு வந்து முகூர்த்த சாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணும். முகூர்த்தம் வந்து எப்படி போடணும்னு தெரிஞ்சிருக்கணும். அதை வச்சு ரீமேரேஜ், அதை வச்சு ரீ இனாகிரேஷன் ஆஃப் the house, அந்த மாதிரி பண்ணாதான் இந்த பரிகாரங்கள் வந்து இம்பாக்ட் காட்டும். டிஎன்ஏ ஆர்என்ஏ அப்படின்னு astrology வந்து பேசலாம். ஆனால் அல்டிமேட்டாக பரிகாரங்கள் தான் வேலை செய்யும். ஏன்னா ஒரு லேடி வந்து கேட்டாங்க, ஏங்க நான் வழக்கத்தீஸ்வரர் கோயில் போயிட்டு வந்தேன், இந்த வழக்கெல்லாம் சரியா போகுமா? போகாது அப்படின்னு. உடனே அவங்க என்ன சார் சாமிக்கு பவர் இல்லையா? சாமிக்கு பவர் இல்லாம இல்லம்மா, நிறைய ரிப்பிட்டேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால வழக்கத்தீஸ்வரர் போட்டோவை வாங்கி டெய்லி பத்து விளக்கு காத்தால சாயங்காலம் ஏத்திக்கிட்டே வாங்க, ஆறு மாசம் ஏத்திக்கிட்டே வாங்க, நல்ல இம்பாக்ட் காமிக்கும்னு அவங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தாங்க. நல்லா பாசிட்டிவா இம்பாக்ட் காமிச்சது. அதனால அனாலிசிஸ் வந்து எப்படி வேணா பண்ணிட்டே இருக்கலாம். அனாலிசிஸ் இந்த இந்த அனாலிசிஸ் அந்த analysis, analysis leads to paralysis. அதுக்கு சொல்யூஷன் வந்து வேணும். அந்த சொல்யூஷன் தான் பரிகாரத்துல இருக்கு. இப்ப டாக்டர் கிட்ட போனா அவங்க வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அல்டிமேட்டா மருந்து எழுதி தருவாங்க. அந்த அரும் மருந்து தான் பரிகாரம். அந்த பரிகாரம் வந்து ஃபர்ஸ்ட் தம்ரூலே ரிப்பிட்டேஷன்ல செய்யணும், ரிப்பிட்டேஷன்ல செய்யணும். எனர்ஜி பாடி சேஞ்ச் ஆகும்போது உங்களுடைய போற இடங்கள், நீங்க வசிக்கக்கூடிய இடம், தொடர்புடைய மக்கள் எல்லாமே மாறும். அப்படி மாறும் போதுதான் அந்த பரிகாரங்கள் வேலை செய்வது என்று வந்து இம்பாக்ட். ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, சார் அந்த பையனுக்கு கனடா விசா வரமாட்டேங்குது. நான் சொன்னேன் பதினோரு நாள் ராகுக்கு வந்து பண்ணுங்க, அப்புறமா பார்த்துக்கலான்னு. பதினோரு நாள் பண்ணாங்க. அது இம்மீடியட்டா அவங்களுக்கு இம்பாக்ட் வந்துடுச்சு. அவங்க சொன்னாங்க, சார் பூஜையை முடிச்சு இம்பாக்ட் வந்துடுச்சு, நிறுத்திக்கோங்க, தேவையில்லை அப்படின்ட்டேன். அதனால சொல்யூஷனை வர வைக்கக்கூடியதுதான் பரிகாரங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு வந்து கோர்ட் கேஸ் இருந்தது. நான் அவர்கிட்ட சொன்னேன், பன்னெண்டு பைரவர் ஹோமம் பண்ண வேண்டியது இருக்கும் சார். நாங்க அவங்க வந்து விட்டு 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 ஆறு ஹோமம் பண்ணாங்க. அந்த ஆறு ஹோமம் பண்ண உடனே அவங்க வீட்டில் யாரோ ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்தது. நான் சொன்னேன், அந்த பலி வந்து ஆப்ரேட் ஆயிடுத்து, அதனால உங்களுக்கு கோர்ட் கேஸ் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னா டக்குன்னு அவங்க கோர்ட் கேஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதனால பரிகாரங்கள் வந்து செய்யும் பொழுது அதோட இம்பேக்டை வந்து பார்க்கணும். ஏதோ வாய்க்கு வந்ததை வந்து சொல்லிட்டு டிவியில சான்ஸ் கிடைச்சான்றது வந்து தயவு செய்து பேசாதீங்க. பரிகாரம் பத்தி புக்லெட் போட்டிருக்கோம், பரிகாரம் பத்தி கிளாஸ் போட்டிருக்கோம், பரிகாரம் பத்தி நிறைய யூடியூப் வீடியோ போட்டிருக்கோம். தெரியாத அஸ்ட்ராலஜர்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. அதாவது முகூர்த்தம் வந்து தெரியாது, பரிகாரத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது, கேட்டா நான் வந்து பரிகாரம்லாம் வந்து நம்புறது இல்லை. அது வந்து பி வி ராமனோட தாத்தா வந்து பரிகாரம் பண்ணாரு. பி வி ராமன் பரிகாரம் பண்ணல. சயின்டிபிக் astrology ன்ட்டு அவர் ஐ காசுக்கோசரம் பரிகாரத்தையே பலி கொடுத்துட்டாரு. அதுதான் இதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். அதனால பரிகாரங்கள் வேலை செய்யும். ரிப்பிட்டேஷனாக பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். ஒரே ஒரு வாட்டி பண்ணா பத்தாது. என்னை வந்து கேட்டாங்க, ஏங்க கொடுமுடியில வந்து பரிகாரம் நாங்க பண்ணிட்டோம், கொடுமுடியில ஒழுங்கா சங்கல்பம் எடுக்கிறாங்களா, ஒழுங்கா ஆவாகனம் பண்றாங்களா, ஒழுங்கா அபிஷேகம் பண்றாங்களா, ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்றாங்களா? கிடையாது. காசுக்கு ஏத்த தோசை தான். அதாவது if you pay peanuts you get monkeys. அதுதான் அதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். சீப்பா முடிக்கணும், சீப்பா முடிக்கணும் அப்படின்னா எந்த கர்மாவும் ரிசால்வ் ஆகாது. சும்மா அதை அப்படியே தேவையில்லாம எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். அஸ்ட்ராலஜரை வந்து இந்த குதிரை பந்தயம் மாதிரி அந்த ஹார்ஸ்ல கட்டலாமா, இந்த ஹார்ஸ்ல கட்டலாமா? உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆக வேண்டும், உங்களுக்கு உண்மையான பரிகாரம் வேணும்னா வாங்க, I will help you across. இது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருந்தது. அவர்கிட்ட நான் கேட்டேன், நீங்க வந்து கடன் வந்து நிறையா ரிசால்வ் பண்ணிட்டீங்களா? ஆமா சார். நான் சொன்னேன், திருப்பி கடன் வாங்குங்க, உங்க ஒய்ஃபுக்கு ப்ராப்ளம் சரியா போயிடும் அப்படின்னு. இது அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்கு நான் சொன்ன பரிகாரம். ஏன்னா ஆறாம் பாவம் வந்து ருணம், which is கடன், ஆறாம் பாகம் ரோகம், which is வியாதி. அதனால ரோகம் வர வேண்டாம் என்றால் ருணத்தை இன்க்ரீஸ் பண்ணா அந்த ப்ராப்ளம் வந்து சரியாக போய்விடும். அதனால பரிகாரங்களை வந்து ரிப்பிட்டேஷனா பண்ணும், இம்பேக்டா பண்ணணும். அப்பதான் பரிகாரங்கள் வந்து வேலை செய்யும். அதை விட்டுட்டு பாஸ் பாஸு, நான் வந்து இந்தியா நம்பர் ஒன் ஜீனியஸு, நான் வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ, அதெல்லாம் astrology க்கு வந்து உகந்ததே கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு அந்த பையனுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, ஆமா ஆமா நீங்க வந்து லீகலா இது வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட வர மாட்டாங்க. அதாவது பராசுரன் அட்வொகேட்டு கிட்ட ஒருத்தர் வந்து போனாராம், நான் வந்து கொலை பண்ணிட்டேங்க, ஆனா எப்படி காப்பாத்துங்க அப்படின்னாராம். அதுக்கு தான் நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னாராம். அதனால லீகலா இப்படிதான் நடக்கும் அப்படின்றது வந்து தெரிந்து வைத்துக் கொள்வது வேறு, ஆனா அதை எப்படி ரிசால்வ் பண்ணணும்ன்றது வந்து வேறு. அதுதான் பரிகாரங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட ஒரு ரவுடி வந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, என்னை வந்து கொலை பண்ணிடுவான் மாதிரி இருக்கு சார், அவன் வந்து இந்த பார்வதி அம்மா மாசமா இருக்கிற ஒரு கோவிலுக்கு வந்து போயிட்டு போயிட்டு வருவான், என்னை போடுறதா இருக்கான் சார், என்ன பண்றதுன்னு. நான் சொன்னேன், இந்த ஊரை விட்டு இந்த டைரக்ஷன்ல போயிடு, அவன் உன்னை தேடியே வர மாட்டான், பைரவருக்கு விளக்கு ஏத்திண்டா வா நல்லா இருக்கும் அப்படின்னு. அவர் மறைந்து போய்விட்டார். அவர் வந்து கம்ப்ளீட்டா மறைஞ்சு போய்விட்டார். அவருக்கு குழந்தையெல்லாம் பிறந்தது. அவர் நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு. அவர் ஒரு வியாபாரம் வந்து பண்றார். ஏன்னா ரவுடி தொழிலை விட்டுட்டு ஒரு ஒருத்தருக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில அவங்க வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால பரிகாரங்கள் கரெக்டா செஞ்சா ஒழுங்கா வேலை செய்யும். ஆனா கிளாசிக் பரிகாரங்கள் பூஜை, ஹோமம், விளக்கேத்துறது, பாராயணம் பண்றது, ரிப்பிட்டேஷனா பண்றது, நாற்பத்தெட்டு நாள் பண்றது, தொண்ணூத்தாறு நாள் பண்றது தான் இம்பாக்ட் காமிக்குமே ஒழிய, சும்மா நீங்க அந்த அந்த விபத்து தாரை அந்த தாரையை வச்சு சொல்ற பரிகாரங்கள்லாம் வந்து கொஞ்ச நாள் வேலை செய்யும், ஏதாவது ஃப்ளூக்கில் வேலை செய்யும். ஆனா கிளாசிக்கா அவங்க வந்து சொன்னதை காரகாசு வச்சு பிருகு நந்தி நாடி வழியா சொன்னீங்கன்னா மேசிவ் இம்பாக்ட் இருக்கும். நன்றி.